Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் என்னோட ஒரு ஆர்கனைசர் தான், பிளெயின் ஆர்கனைசர் வந்து கலர்ஃபுல்லாக மாற்றி காணிக்க போகிறேன். எப்படிங்கிறத பார்த்தாக்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து என்னோடய ஃப்ரிட்ஜுக்கு மேலே ஒரு குட்டியாக ஒரு ஆர்கனைசர் வச்சுருந்தேன். ஸ்பூன்லாம் போட்டு வச்சுருக்கேன். சரி, அது ரொம்ப பிளெயினாக இருந்துச்சு. சரி, அப்போ அதை கலர்ஃபுல்லாக மாற்றிடலாம்னு சொல்லிட்டு அதை இன்றைக்கி எடுத்து உங்களுக்கு வீடியோவாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு அதில் வந்து ஒரு ஆக்ரிலிக் கலர், ஆரஞ்சு கலர் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் இருந்துச்சுன்னா ஸ்பாஞ்ச் வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அந்த இடுக்குலேயும் பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாகவே ஆரஞ்சு கலர் தான். இன்னும் இதுக்கு மேலே வந்து நான் ஒயிட் கலர் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த கலரை நல்லா அடிச்சுக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி இடையில இடையில ப்ரெஷ்ஷை வச்சு ஃபில் பண்ணிக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து அது பிளெயினாக இருக்கக்கூடிய இடம் வந்து அசிங்கமாக தெரியாது. ஸோ இந்த மாதிரி ப்ரெஷ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இடுக்குலாம் கொஞ்சம் ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒயிட் கலர் ஆக்ரிலிக் கலர் எடுத்துக்கோங்க. அந்த கலரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு மேலேயும் கொஞ்சம் கீழேயும் வந்து, அதாச்சும் சென்டரில் மட்டும் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி ஆரஞ்சு கலர் தெரிகிற மாதிரி மேலேயும் கீழேயும் அப்ளை பண்ணிவிட்டு அதை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஸ்பூன் ஆர்கனைசர்னால அதில் ஸ்பூன் பற்றின ஏதாச்சும் ஒரு கோட்ஸ் இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்பூனும் வரைஞ்சி நடுஸில் வந்து ஒரு கோட்ஸும் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஜஸ்ட்டு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெறும் ஸ்பூனை மட்டுமே இப்போ வந்து டிசைனாக போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ இது காஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதில் வந்து நான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கோட்ஸ் வந்து பெண்ணை வச்சு ஃபஸ்ட்டு எழுதியிருக்கேன். நான் என்ன கோடு எழுதியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, life is short lick the spoon அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் ரிலேட்டடாக ஒரு கோட்ஸ் தான் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஒரு ஸ்பூன், ஃபோக்கும் ஸ்பூனும் வரைச்சிட்டு அதுலேயும் இந்த மாதிரி பிளாக் கலர் அப்ளை பண்ணிட்டேன். இதுவும் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளோட அழகான கிராஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. ஆர்கனைசர் ரொம்பவே ஈஸியான கிராஃப்ட் தான். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டு ஆர்கனைசர்லாம், வேஸ்ட்டு டப்பாலாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் வந்து ஆர்கனைசர் மாதிரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃப்ரிட்ஜுக்கு மேலே தான் நான் இந்த ஆர்கனைசர் வச்சுருந்தேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. பக்கத்தில் அந்த குட்டி ரேபிட்லாம் வச்சதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் க்யூட்டாக இருந்துச்சு இந்த organiser. Okay, bye bye. Welcome back to Kittu's Craft, crafting your curiosity.